ஆத்ம வணக்கம். தியானத்தில் இறைவனை உணருதல். நான் தியானம் பண்ணா இறைவனை உணர்ந்துட முடியுமா? தியானம் பண்ணா எனக்கு ஏதோ அந்த அனுபவம் கிடைக்குது, நான் ஏதோ பார்த்தேன், ஏதோ பெரிய ஒளிய பார்த்தேன், இப்படிலாம் சொல்றாங்களே, இதெல்லாம் உண்மையானு பல பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்குங்க. இதே சந்தேகம் எனக்கு ஒரு வருஷம் முன்னாடி இருந்தது. ஆனா இப்போ இல்ல. ஏன்னா நான் உணர்ந்துட்டேன், இதெல்லாம் உண்மைன்னு நான் உணர்ந்துட்டேன். பல விதமான குரு வழிகாட்டி மூலயமா மெடிடேஷன் பண்ணி பல ஜீவ சமாதிக்கு நான் போக ஆரம்பிச்சுதான் எனக்கு இந்த தியானமே கை குடிச்சுங்க. எனக்கு வந்து இந்த ஆன்மீகத்திலேயோ இந்த தியானம் இருக்கு அப்படிலாம் எனக்கு எந்த விஷயம் தெரியாது. நான் ஜீவ சமாதி, அதாவது சிவன் மேல முதல்ல ஈர்ப்பு வந்தது. சிவனை கடந்து பல ஜீவ சமாதிகள் போக ஆரம்பிச்சேன். பல ஜீவ சமாதியில என்ன அறியாம பல மணி நேரம் நான் மெடிடேஷன்ல உட்கார்ந்து இருக்கேன். எனக்கே தெரியாது நான் மெடிடேஷன்ல தான் இருக்கேன்னு சொல்லிட்டு. அப்புறமா தான் இறைவனை வந்து நம்ம வெளியே தேடுறதை விட நமக்குள்ள தேடணும் அப்படின்னு ஒரு விஷயம் புரிஞ்சுது. பல sitharkal நூட்களை படிக்க ஆரம்பிச்சேன். இப்படிதான் என்னுடைய ஆன்மீக பயணம் தொடர்ந்துச்சு. மகாவதார் பாபாஜி மூலியமா எனக்கு ஒரு குரு கிடைச்சாரு. குரு வழிகாட்டுதல் படி பல கிரியா யோகா பிராக்டிஸ் இந்த மாதிரி எல்லாம் போயிட்டு இருக்கேன். ஸோ இப்போ தியானம் பண்றவங்களுக்கு நான் சொல்ல போற விஷயம் நல்லா தெரியுங்க. அதாவது டீப் மெடிடேஷன், அதாவது விடாமுயற்சியோட உங்களுடைய தினசரி வாழ்க்கையில தியானம் பண்றவங்களுக்கு இப்ப நான் சொல்ல வர விஷயம் புரியும். தியானம் பண்ணாதவங்க கூட இந்த வீடியோவை பாருங்க. தியானம் பண்ணா இந்த மாதிரி அனுபவம் எல்லாம் கிடைக்குமான்னு உங்களுக்கே ஒரு ஆச்சரியமா இருக்கும். ஸோ முதல்ல நம்ம அந்த தியானத்துல இறைவனை உணரணும்னா நம்ம ஐம்புலன்களை மறக்கணுங்க. ஐம்புலன்கள்னா என்ன? மெய், வாய், கண், மூக்கு, செவி. இதை உடனே மறந்துடுவோமான்னு கேட்டா அப்படி கிடையாது. 8 விதமான அஷ்டாங்க யோகம் இருக்குங்க. யமம், நியமம், ஆசனம், பிரணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. இந்த சமாதி நிலை என்றது இறைவனோட ஒன்று கூடி இருக்கிறது. நிர்விகல்ப சமாதி இருக்கு, சர்விகல்ப சமாதி இருக்கு. இந்த ஜீவ சமாதி அடைகிறவங்க இறைவனோட ஒன்னா கலந்திருப்பாங்க. இப்போ புதுசா தியானம் தொடங்குறவங்க அத ஒருத்தருக்கு அந்த கர்ம வினைகள் படி எல்லா கர்ம வினையும் நம்மளுடைய சுழுமுனை நாடில தான் தங்கி இருக்கும். இப்போ ஒருத்தருக்கு தியானம் வந்து அவங்க பண்ணியே இருக்க மாட்டாங்க. ஜஸ்ட் நம்ம பண்ணுவோமேன்னு சொல்லிட்டு ஒரு மாசம் தான் பண்ணிருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் பல பல அனுபவம் ஏற்பட்டிருக்கும். இப்போ என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் என்கிட்ட பேசியிருந்தாரு. அவரெல்லாம் தியானம் வந்து புதுசா தான் ட்ரை பண்ணியிருக்காரு. ஒரு 2 மாசம் 3 மாசம் வரைக்கும் தான் தியானம் பண்ணியிருக்காரு. அவுட் ஆஃப் பாடி எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் அவருக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு அந்த நம்ம கர்ம வினை கேட்டார் போல் நம்மளுடைய ஆன்ம பக்குவம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த மாதிரி ஒவ்வொரு அனுபவம் கிடைக்குங்க. ஒவ்வொருக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான அனுபவம் கிடைக்கும். இப்போ நான் பெரிய ஒரு அண்டத்தை பார்ப்பேன், பெரிய ஒரு ரகசியம் எனக்கு புரிய வரும். அதே ரகசியம் உங்களுக்கு புரிய வருமான்னு கேட்டா அப்படி கிடையாது. பல பல ஒளிகள் பார்ப்பீங்க. சூட்சும உலகத்துல அந்த ஒவ்வொருத்தர் யாராவது ஒரு மனிதர்களை பார்ப்பீங்க. இந்த மாதிரி அனுபவம் ஏற்படும். இந்த அனுபவம் எப்படி ஏற்படும்னா எவ்வளவு நேரத்துல எனக்கு கிடைச்சதுன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். எனக்கே தெரியாது.
நான் எவ்வளவு நேரம் தியானம் பண்ணேன்னு பல பேர்கிட்ட என் கூட இருக்கிறவங்க, நீ 3 மணி நேரம்லாம் நான் தியானம் பண்ணும் போது எனக்கு எந்த அளவுக்கு ஒரு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிருக்குன்னு பாருங்க. முதல்ல நான் உட்காந்து ஒரு அரை மணி நேரத்துல என்னோட ஐம்புலன்கள் அந்த மறந்துட்டேன். அதாவது நான் எங்க இருக்கேன், நான் தியானம் பண்றேன்னா இல்லையா அப்படின்றத மறந்துட்டேன். ஒரு டீப் மெடிடேஷன்ல போயிட்டேங்க. என்ன அந்த உணர்வு நிலை, அதாவது நம்ம இதை பார்க்கிறோம் அந்த உணர்வு நமக்கு இருக்காது, யோசிக்கிற அந்த இது இருக்காது. நம்ம அப்படியே பார்ப்போம், பிரசன்ட்ல இருப்போம், அப்படியே பிரசன்ட்ல இருப்போம். அப்படியே நான் டீப் மெடிடேஷனுக்குள்ள போயிட்டே இருக்கேன். ஃபுல் இருட்டு, ஃபுல் இருட்டு, அப்படியே ஃபுல்லா இருட்டா இருக்கு. இன்னும் அப்படியே மெடிடேஷன் பண்றேன் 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 பண்றேன். ஏதோ ஒரு சின்ன ஒளிங்க. அந்த சின்ன ஒளிக்குள்ள யாரோ ஒரு எப்படி சொல்றதுன்னா தியானம் பண்ண தெரியும், அதை என்னால சரியா விவரிக்க முடியல. அந்த சின்ன ஒளிக்குள்ள அப்படியே போயிட்டு இருக்கேன். சின்ன ஒளிக்குள்ள அப்படியே கடந்து போறேன், கடந்து போறேன், கடந்து போறேன். ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயமா பாக்குறேன், ஏதோ பாக்குறேன், பல உருவங்கள் பாக்குறேன். இந்த மாதிரி பார்க்கும்போது எனக்கு அந்த நேரத்துல பயமும் ஏற்படல, எந்த ஒரு அந்த ஒரு உணர்வு நிலையும் ஏற்படல. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே கடந்து போது கடந்து போது பல அனுபவங்கள் ஏற்படுது. எனக்குள்ள ஏதோ ஒரு புது உலகத்துக்கு போற மாதிரி இருக்கு. அதாவது இந்த உலகம் வந்து பொய்யானது, அங்க இருக்கிற உலகம் தான் மெய்யானது அப்படின்னு எனக்கு புரிய வருதுங்க. இப்போ நம்ம டீப் ஸ்லீப்ல ஒரு கனவு காண்போம். அந்த கனவு காணும் போது எல்லாம் நிஜ மாதிரி இருக்கும். காலையில எழுந்த பிறகு, ஓ நான் கனவு காண்டு இருக்கேன்னா இதெல்லாம் பொய்யா அப்படின்னு தோணும். இதே மாதிரி நம்ம அந்த யோக நிலைக்கு போகும்போது இந்த மனதும் ஆத்மாவும் ஒன்று கூடும் பொழுது நம்ம இந்த உலகத்துல வாழ்ற இதெல்லாம் கனவு. அதாவது இப்ப நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்ல, பல ஆசைக்குள்ள மாட்டிட்டு நான் பெரியவன் நீ பெரியவன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கோம்ல, இது எல்லாம் பொய்யானதுன்னு நமக்கு அப்ப புரியும். அந்த ஒரு நிலை எனக்கு வந்தது. அதாவது இறைவன்னா யாருன்றத, இறைவன் வேற எங்கேயும் இல்ல, எனக்குள்ளதான் இருக்காரு, நம்மளும் இறைவன் தான், ஒவ்வொருத்தரும் இறைவன் தான் அப்படின்ற ஒரு விஷயம் புரிய ஆரம்பிச்சதுங்க. பல விஷயங்கள், அதாவது மிராக்கல். இப்பெல்லாம் நம்ம மெடிடேஷன் பண்ணாலே நம்ம பாக்குற டிஃப்ரெண்டா மாறிடும். நம்ம பாக்குற விஷயம் எல்லாம், அதாவது நம்ம பாக்குற கண்ணோட்டம் சொல்றேன், அடுத்தவங்களை பாக்குற கண்ணோட்டம் சரி, நம்ம பேசுறதாகட்டும் சரி, மற்ற உயிரினங்கள் கிட்ட இருக்கிற அன்பு காட்டுறதும் சரி, இதெல்லாம் பல எக்ஸ்பீரியன்ஸ் உண்மை அப்படின்னு நான் அனுபவிச்சு, இப்ப நான் சொல்றது எல்லாம் நான் அனுபவிச்சு சொல்றதுங்க. தியானம் பண்றவங்களுக்கு கட்டாயம் தெரியும் இதெல்லாம் 100% உண்மைன்னு. தியானம் பண்ணாதவங்க இன்னும் அந்த ஒரு நிலைக்கு போய் இருக்க மாட்டீங்க. நீங்க என்ன பண்ணணும்னா கண்டினியூஸா உங்களோட லைஃப்ல மெடிடேஷன்ன்ற ஒரு விஷயத்த பண்ணிட்டே இருக்கணும். பிரம்ம முகூர்த்தத்துல உங்களால பண்ண முடியலனாலும் உங்களுக்கு எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் நீங்க இந்த மெடிடேஷனை பழகுனீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே மாறிடுங்க. ஒவ்வொரு விஷயமும் அதாவது ஏத்துக்கிற மனப்பக்குவம் வந்துடும். உங்களுக்கு என்ன நடந்தாலும் இது இறைவன் தான் நடத்துறது அப்படின்ற ஏத்துக்கிற மனப்பக்குவம் வந்துடும். ஒரு பெரிய ஒரு ஆனந்தத்தை உணரலாம் தியானம் பண்ணீங்கன்னா. பொருளை சம்பாதிக்கிறோமே தவிர அருளை சம்பாதிக்கிறது இல்ல. அருளை சம்பாதிச்சா பொருள் தானே நம்ம கிட்ட வந்து சேருங்க. நம்ம நினைக்கிற ஆசை, பணம், பதவி, நான் பேரு, புகழ், இது எல்லாம் தானா கிடைக்கும். ஏங்க நீங்க அருளையே சம்பாதிச்சிடுறீங்க, அப்புறம் இதெல்லாம் என்ன? இதெல்லாம் இறைவனுக்கு உங்களுக்கு கொடுக்க தெரியாதா? எல்லாம் வாரி கொடுப்பாரு. நம்ம இந்த மாதிரி பணம், பதவி, பேரு, புகழ் சம்பாதிச்சா அடுத்தவங்களுக்காக, அடுத்தவங்க முன்னாடி நம்ம வாழ்றோம். மனிதர்கள்கிட்டயே நம்ம வந்து நான் பெரியவன் அப்படின்னு காட்டுறோம். ஆனா நீங்க அருளை சம்பாதிச்சீங்கன்னா எல்லாருக்கும் இறப்புன்னு ஒண்ணு இருக்கு. அந்த இறப்பு தாண்டி நீங்க அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு உண்மையான வாழ்க்கை இருக்கு. 84 லட்சம் பிறவிகள் இருக்கு. இந்த 84 லட்சம் பிறவிகள் பிறந்து இறந்து சாகணுமா இல்ல முக்தி பேரை நோக்கி போகணுமான்றத நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. அதுக்குதான் சரியை, கிரியை, யோகம், ஞானம். அதாவது பக்தி முறையை வழிபடுறது, இறைவனை ஃபர்ஸ்ட் உணர்றது, இறைவன்னா யாருன்றத உணர்றது, பிறகு உருவ வழிபாடு பண்றது, இடைவிடாம இறை மந்திரத்தை சொல்றது, பல பல ஞானங்கள் தபம் பண்றது, அப்புறம் ஞானம் அடையிறது. அதான் சரியை, கிரியை, யோகம், ஞானம் அப்படின்னு நம்ம போறோம். இந்த மாதிரி ஞானத்துல நம்ம போகணுங்க. அதாவது தியானம், பல பல விஷயங்கள் நம்ம அந்த கேட்கறதா இருக்கலாம், மற்றவங்களுக்கு சொல்றதா இருக்கலாம். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது தியானம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா எல்லா விஷயம் உங்களுக்கு ஒவ்வொன்றா புரியுங்க. தியானம் பண்ணா இதுதான் கிடைக்கும் அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க, எல்லாமே கிடைக்கும். பல விஷயங்கள் நீங்க உணரலாம், இறைவனை உங்களுக்குள்ள உணரலாம், ஒரு பேர் ஆனந்தத்துல இருக்கலாம். உண்மையான ஆனந்தம் நமக்குள்ள அந்த இறைவனை உணர்றாங்க, இறைவனோட நினப்புல இருக்கிறது, இறைவனோட மந்திரத்தை சொல்றது, இதுதான் உண்மையான சந்தோஷம். நம்ம இங்க இந்த உலகத்துல அனுபவிக்கிற சந்தோஷம் எல்லாம் நிலையான சந்தோஷம் கிடையாது, எல்லாம் சிற்றின்பம். நிலையான சந்தோஷம் ஆன்மீகம் மட்டும்தாங்க. அதனால இறைவனை உணருங்க, தியானத்து மூலியமா இறைவனை உணருங்க. உங்களுடைய கர்மாவும் சீக்கிரமா கொஞ்சம் கொஞ்சமா அழியும். உங்களுக்கும் இறைவனுக்கும் இருக்கிற தொடர்பு நெருங்கிடும். அதாவது நம்ம கர்மா குறைய குறைய இறைவன் வந்து நம்ம தேடி போக வேண்டியதில்லை, இறைவன் தானா நம்மள தேடி வருவாரு. இவ்வளவுதான் விஷயம். இந்த வீடியோ எல்லாருக்கும் ஒரு மிக பயனுள்ளதா இருக்கும். என்னோட எக்ஸ்பீரியன்ஸையும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ மறக்காம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணிட்டு எல்லாரையும் மெயினா நீ மெடிடேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லுங்க. இன்னொரு நல்ல வீடியோல பார்ப்போம். Thank you guys.